கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபமே பரணி தீபம். மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் ஜோதி வடிவமாக காட்சியளித்த நாளையே திருக்கார்த்திகை தீபத் திருநாளாக நாம் கொண்டாடுகிறோம். கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணையும் நாளையே திருக்கார்த்திகை தீபத் திருநாள் என்று வழக்கம். திருவண்ணாமலையில் இந்த திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் மகா தீபம், விஷ்ணு தீபம், நாட்டுக்கார்த்திகை தீபம், தோட்டக்கார்த்திகை தீபம் என மொத்தம் ஐந்து நாட்கள் தீபங்கள் ஏற்றப்படும். சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்த இந்த புனித நாளில் நம்முடைய வீட்டிலும் தீபம் ஏற்றி அவரின் அருளை பெறும் திருநாள் இதுவாகும். இரு ஆயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டிற்கான பரணி தீப நேரம் டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. கார்த்திகை மாத பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபமும் கிருத்திகை நட்சத்திரத்தில் திருக்கார்த்திகை தீபமும் ஏற்ற வேண்டும் என்பது மரபு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிருத்திகை நட்சத்திரம் டிசம்பர் மூன்று ஆம் தேதி மாலை நேரத்தில் உள்ளது. டிசம்பர் நான்கு ஆம் தேதி பௌர்ணமி திதி இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் பகல் மூன்று மணி எட்டு நிமிடங்களுக்கு முடிந்து விடுகிறது. அதே நேரத்தில் மகா தீபம் மாலை ஆறு மணிக்கு பிறகுதான் ஏற்றப்பட வேண்டும். ஆகையால் மாலை நேரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் உள்ள டிசம்பர் மூன்றாம் தேதியை தான் இந்த ஆண்டின் திருக்கார்த்திகை தீபத் திருநாளாக கருத வேண்டும். வீட்டில் ஐந்து தீபம் ஏற்றினால் நம் முன்னோர் அருள் நம்மை சூழ்ந்து பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் பொழிகிறது. வீட்டில் அமைதி, செழிப்பு, நல்ல சக்திகள் அதிகரிக்கும்.